பிணை எந்த விலங்கோடைய பெண்பால் பெயர்? ஓகேங்களா, சிம்பிளா பிணை என்பது எந்த விலங்கு அப்படின்னு கூட மேட்ச் the ஃபாலோயிங்ல நம்மளை கேட்கலாம். லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே பார்த்துருப்போம், நவ்வி. ஓகேங்களா, இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் கொடுத்துட்டு அதோடைய பெயர்களை இங்கே கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா, மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த பிணையும் கேட்க வாய்ப்புகள் உண்டு. இந்த பிணை என்பது சில விலங்குகளுடைய பெண்பால் பெயர். எந்தெந்த விலங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா புல்வாய். ஓகேங்களா, புல்வாய். அடுத்ததா உழை. ஓகேங்களா, உழை. அடுத்ததா கவரி. அடுத்ததா கவரி. நான்காவதா நவ்வி. ஓகேங்களா, இந்த நான்கும் ஓகேங்களா, இது எல்லாமே மான் வகையை சார்ந்தது. இதோடைய பெண்பால் பெயர் தான் இந்த பிணை. ஓகேங்களா, இந்த விலங்குகளுடைய பெண்பால் பெயர் தான் வினை. இதெல்லாம் எங்க குறிப்பிடப்பட்டிருக்கு? ஸோ எங்கேருந்தோ எடுத்து டேட்டா சொல்றோம்னு இல்லை, இது தொல்காப்பியத்தில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா, தொல்காப்பியத்தில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா, பிணை என்பது புல்வாய், உழை, கவரி, நவி ஆகிய விலங்குகளுடைய பெண்பால் பெயரை குறிக்கும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட நம்மள கொஸ்டின்ல கேட்கலாம். ஓகேங்களா, பெண்பால் பெயர்னு குறிப்பிட்டும் கேட்கலாம், அல்லது மேட்ச் the ஃபாலோயிங்ல இந்த பிணைக்கு ஆப்போசிட்டா, ஓகேங்களா, நவிக்கு ஆப்போசிட்டா இந்த இடத்துல பிணை கூட இருக்கலாம். ஓகேங்களா, எது வேணாலும் கொடுத்துட்டு கேட்கலாம். ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.